எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்.
நாவல் அத்தியாயம் 16.
வழக்கம் போல நானும் பாக்கியம் அக்காவும் நெல்லிக்காய் பறிப்பதற்காக தண்ணிப்பாறை ஓடை வழியா மேலே போனோம். 2 நாளைக்கு முன்னால் நல்ல மழை பெய்ததன் காரணமாக ஓடையில் தண்ணி அதிகமாக பாய்ந்து கொண்டிருந்தது. இருந்தாலும் மழையினால் ஏற்படும் கலங்கல் மாறி தண்ணீர் கண்ணீர் மாதிரி ஓடிக்கொண்டிருந்தது. நாங்கள் யானை நரங்கி பாறை வழியாக ஏறி ஓடையை கடந்து தேக்கு கூப்பு போக வேண்டும். ஓடை தண்ணீர் சில இடங்களில் வேகமாகவும் சுழல் எடுத்து ஒரு இரைச்சலுடன் பாய்ந்தது. சாதாரணமாக தண்ணிப்பாறை ஓடையில் நாங்கள் கடக்கும் பாதையில் முழங்கால் தண்ணீர் எடுக்கும். இன்று முட்டளவுக்கு தண்ணீர் எங்கள் கால்களை இழுத்தது. சேலையை தூக்கி கட்டி முட்டளவுக்கு உயர்த்தி பிடித்து துணி நனையாமல் கடந்தோம். ஏட்டி தனம், மணி அடிச்சான் பாறைக்கு மேலே போவோமா? அங்கே நிறைய நெல்லி மரம் இருக்கு, சீக்கிரம் 4 சாக்கு பறிக்கலாம், போமா என்றாள் பாக்கியம் அக்கா. சரி போவோம். ஆமா, மணி அடிச்சான் பாறைன்னு ஏன் பேர் வந்தது என்றாள் தனம். முன்னாடி கூப்பு வெட்டும்போது மத்திய சாப்பாட்டுக்கு மரம் வெட்டுறவங்களை கூப்பிடுறதுக்கு இந்த பாறைக்கு மேலே ஏறி நின்று பாத்திரத்தில் தட்டுவாங்களாம். அந்த சத்தம் கேட்டு அங்கங்கே நிற்கிற சோழிக்காரங்க பாறைக்கு பக்கத்தில் சாப்பிட வந்துடுவாங்க. பாறைக்கு கீழே தான் சமையல் செய்வாங்க என பாக்கியம் கூற ஏதோ சத்தம் கேட்டது. தனமும் பதிலுக்கு குக்கு குக்கு என கூவினாள். சாவம் எப்போ பார்த்தாலும் கூவிட்டே வரும் என முணுமுணுத்தாள் பாக்கியம். குக்கு சத்தம் கூவியதற்கு பிறகு கேட்கவில்லை. ஆமாக்கா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். செல்லம் எதுக்கு மணி அடிச்சா பாறை பக்கம் வரமாட்டியான்னு கேட்டான். அது பெரிய கதை, நீ யார்கிட்டையும் சொல்ல மாட்டியே. சொல்ல மாட்டேன், சொல்லுக்கா என்றாள். வேண்டாம், நீ சொல்லிடுவ. என்ன அக்கா, நீ சொன்னதை நான் யார்கிட்ட சொல்லியிருக்கேன்? யார்கிட்ட சொல்லலை. ஆனால் இது பெரிய கதை என பாக்கியம் சொன்னபோது மணி அடிச்சான் பாறை பக்கம் வந்திருந்தார்கள். பாறையை சுற்றி தண்ணீர் மேல் பாறையிலிருந்து சின்ன அருவி மாதிரி விழுந்து சத்தத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. ஓடையை தாண்டி நெல்லிக்காய் மரங்கள் இருக்கும் இடத்திற்கு போகலாம். ஓடையில் உருளை பாறைகள் ஆங்காங்கே இருந்தன. அதன் இடைவழியே தண்ணீர் மோதி பால் போல பொங்கி வெண்ணுரையை ஏற்படுத்தி சத்தத்தோடு பாய்ந்து கொண்டிருந்தது. நாங்கள் ஓடைக்குள் இறங்குவதற்கு எத்தனிக்கும் போது மறுகரையில் பாறைக்கு பின்னால் இருந்து 2-3 பேர் கருப்பு கேன்களை தோளில் சுமந்து கொண்டு ஓடையை கடக்க வந்தனர். நாங்கள் மணியடிச்சான் பாறைக்கு கீழே சமையல் பண்ணும் இடத்தில் ஒதுங்கி அவர்களுக்கு வழிவிட்டோம். அதில் ஒருவன் பெரிய மீசை வைத்திருந்தான். எங்க போறீங்க இந்த பக்கம் என்று கேட்டான். நாங்கள் நெல்லிக்காய் பறிக்க போறோம் என்றதற்கு கிழக்கு பக்கம் போகக்கூடாது என்றான் மற்றொருவன். ம் சரி பாக்கியக்கா, இந்த இடத்த பார்த்துக்கோ என்றாள். நான் பார்த்தேன். ஓடை வெள்ளம் பாய்ந்து பொடி மணல் விரித்து ஒரு சமதளம். பாறைக்கு கீழே வலது பக்கம் ஒரு சின்ன 10 அடி பாறை மறைத்து வீட்டின் அறை போல இருந்தது. மறுபக்கத்தில் இருந்தோ பாறையின் மேலிருந்தோ பார்த்தால் அறை போல இருக்கும், அடிப்பகுதி தெரியாது. சொல்லப்போனால் பெரிய பாறை சரிந்ததினால் சூரிய ஒளி கூட படாது. அவள் எதற்கு பார்க்க சொன்னாள் என்பது எனக்கு அப்போது புரியவில்லை. கேன் சுமந்து சென்றவர்கள் எங்களை கடந்து 50 மீட்டர் தூரம் போயிருப்பார்கள்.
நாங்கள் சின்ன பாறைகளில் காலை எட்டி எட்டி வைத்து ஓடையை கடந்தோம். பாத்தியா, பழைய ரேஞ்சர் மாறினாரு, உடனே இவங்க தொடங்கிட்டாங்க. இனி எல்லா கள்ளத்தனமும் நடக்கும். இந்த காடு என்ன ஆக போகுதோ? அக்கா, அந்த செல்லன் ஜெயிலுக்கு போனாம்லா? போனா அதுக்கு பிறகும் திருந்தலையா? அவன் விட்டாலும் அவன் தள்ள சின்ன குட்டி விட மாட்டான்ல. அவ பேரு சின்ன குட்டியா என்று கேட்டாள் தனம். அவ பேரு வேற என்னமோ, சாராய வடிகாரனுவ சின்ன குட்டின்னு கூப்பிடுவானுவ. அது ஏன் சின்ன குட்டி? வயசு 10-40 ஆனாலும் சின்ன குட்டி மாதிரி இருப்பாளாம், பூ பொட்டெல்லாம் வச்சு. அவளை 2-3 இடத்துல ஆட்களை வச்சு சாராயம் வடிப்பா. பொலியூருக்கு அடுத்தபடியாக சாராயம் வடிக்கிறது நம்ம இடம்தான். அதுக்கு காரணம் சின்ன குட்டி தான். எங்கெல்லாம் வடிக்கிறாக்கா என கேட்டாள் தனம். குறவஞ்சோலை, தேக்கஞ்சோலை, கஞ்சிப்பாறை, இப்போ நாம் போகிறோமே அதுக்கு மேலே அங்கே கொண்டு போகிறாங்க பார்த்தல்ல என்றாள் பாக்கியம். சரி அக்கா, உன் கதையை சொல்லு என்று விடாமல் கேட்டாள் தனம். அங்கே யாரோ வராங்க, நெல்லிக்காய் பறிக்கும்போது சொல்கிறேன். சத்தியமாக மக்கா யார்கிட்டையும் சொல்லிடாத, எல்லாமே போச்சு, யார்கிட்டையும் சொல்லிடாத, அப்புறம் அவ்வளவுதான் என்றாள் பாக்கியம். இது என்ன உசுறு போடுற விஷயமா என கேட்டாள் தனம். ஆமாண்டி, உசுரை விட மேலே எல்லாமே போயிரும் என்று சொல்லும்போது ஏற்றம் ஏறி கொண்டிருந்தோம். மூச்சு வாங்கியது. நல்ல வெயில், ஒளி மட்டுமே உள்ளே வந்தது. நல்ல வெக்க, மழை வரும் போல இருக்கு, சீக்கிரம் பறிப்போம் என்றாள் பாக்கியம். அக்கா, நான் இந்த மரத்துல ஏறுங்க என்றாள் தனம். இல்லை வேண்டாம் என்று பதறினாள் பாக்கியம். மரத்துல மூட்டில் கிடக்குதே, அதுவே ஒரு சாக்குக்கு மேலே வரும், அதில் பாதிக்கு மேலே சொக்கை பறிச்சு போட்டது, அதாண்டி குரங்கு பறிச்சு போட்டது என்றாள். அதை பொறுக்கினேன். சில்வண்டின் ஓசை வெயில் வந்ததால் குறைவாக இருந்தது. கதையை சொல்லு என்றேன் விடாமல் நான். சற்று முற்றும் பார்த்தாள். கண்ணு கெட்டிய தூரத்தில் வரை யாரும் இல்லை என்பதை மரத்திலிருந்தே பார்த்துவிட்டு சொல்ல ஆரம்பித்தாள். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் இங்கே கள்ளப்பறைக்கு செங்கல் அறுக்க போனார். அதில் கொஞ்சம் காசு செல்லம் தரணும். அவர் கேட்கும்போது அப்புறம் தாரேன்னு சொல்லுவான். என் வீட்டுக்காரர் தங்கு வேலைக்கு வள்ளியூர் போயிட்டாரு. போகும்போது செல்லம் காசு தரணும், அதை வாங்கி வீட்டு செலவு பார்த்துக்க அப்படின்னு போயிட்டான் பாவி மனுஷன். ஒரு நாள் காலம் வர நெல்லிக்காய் பறிக்க போகும்போது செல்லத்தை பார்த்தேன். காசு கேட்டேன். இப்போ இல்லைன்னு சொன்னான். எப்போ தருவ அப்படின்னு கேட்டேன். நெல்லிக்காய் பறிச்சுட்டு எப்போ வருவேன்னு கேட்டான். மத்தியானம் வந்துடுவேன்னு நான் சொன்னேன். சரி, இன்னைக்கு சனிக்கிழமை தானே, வேலைக்காரங்களுக்கு காசு கொடுக்க மணி அடிச்சான் பாறைக்கிட்ட வருவேன், நீ நெல்லிக்காயை கீழே வச்சுட்டு மேலே வந்து வாங்கிக்கேன்னு சொன்னான். நானும் மத்தியானம் 2 மணி இருக்கும் பதிவு போல் தண்ணி பாறை உடைக்கி கீழே நெல்லிக்காயை வச்சுட்டு போனேன். என்று ஒரு பெருமூச்சு விட்டு பேச்சை நிறுத்தினாள். அப்புறம் என்றேன். ஏட்டி தானா, அங்கே பார், ஒரு காட்டெருமை என்றாள். நான் அவள் கை காட்டிய திசையில் பார்த்தேன். ஆமா, காட்டெருமை, கால்களில் வெள்ளை நிறம், உடம்பு கருப்பு, பெரிய கொம்பு. எங்களையே வெறிக்க பார்த்தது. எங்களை நோக்கி மெதுவாக வந்தது. ஏட்டி தானோ, அந்த சின்ன நெல்லி மரத்தில் ஏறு என்றாள் பாக்கியம். நானும் ஏறினேன். எதுவும் பேசாம இருந்தோம். எங்களுக்கு ஒரு 5 அடி தூரத்தில் வந்து நின்று எங்களை பார்த்தது. நான் அதையே பார்த்தேன். அதுவும் பார்த்தது. பார்த்த பார்வை பரிதாபமாக இருந்தது. பின் நான் பொறுக்கி வைத்திருந்த நெல்லிக்காய் சாக்கை முட்டியது. அது மறிந்து விழுந்தது. நெல்லிக்காய் வெளியே வரவில்லை. காட்டெருமை மீண்டும் எங்களை பார்த்தது. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, அது நெல்லிக்காய் சாப்பிட வந்திருக்கு என்பது.
நான் மேலிருந்து கொஞ்சம் நெல்லிக்காய் பறித்து அதன் முன்னால் போட்டேன். அதை சாப்பிட்டது. மீண்டும் பறித்து போட்டேன். அது பேசாமல் புல்வெளியை நோக்கி நகர்ந்தது. பேசாமல் அமைதியாக அடுத்த மரத்தில் இருந்த பாக்கியம், ஏட்டி நல்ல வேளை நீ எதுவும் பேசல, ஏதாவது பேசிருவியோன்னு நினைச்சேன் என்றாள். ஏன் பேசினா என்ன? இது யானை மாதிரி இல்லை, மரத்திலேயே முட்டிரும், கோவம் வந்தா நிற்காது என்றாள் பாக்கியம். அப்படி ஒன்றும் செய்யாது என்றேன் நான். உனக்கு என்னதோ காடு உனக்கு வீடு மாதிரி நினப்பு என்றாள் பாக்கியம். ஆமா எனக்கு வீடு தான். ஆமா நீ கதையை சொல்லு அப்புறம் என்றேன். நான் போனேன். அவன் இந்த மணி அடிச்சான் பாறைக்கிட்ட இருந்தான். யாரும் இல்லை. உனக்காக எவ்வளோ நேரம் இருக்கிறது? நான் அப்பவே ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கேன் தெரியுமா என்றான். நான் எதுவும் சொல்லவில்லை. நான் அவன் ஒத்தைக்கு இருப்பான்னு தெரியாது. சுத்தி முத்தி பார்த்தேன். யாரும் இல்லை. 100 ரூபா நோட்டை எடுத்து தந்தான். நான் 100 ரூபா நோட்டை அன்னைக்கு தான் பார்த்தேன். நான் வாங்காம 40 ரூபா அப்படின்னு தானே என்னமோ சொன்னாரு, நீ 100 ரூபா தார அப்படின்னு. பிடி சொல்கிறேன் அப்படின்றான். நான் வாங்கினேன். நீ ஊரில் போய் மாற்றி கொடு அப்படின்னா. நான் உடனே திரும்பவும் பின்னாடி இருந்து என்னை கட்டி பிடிச்சிட்டான். அப்புறம் என்றேன் ஆச்சரியத்துடன். பாக்கியமக்கா தொடர்ந்தாள். நான் விடுவிடுன்னு கத்துனேன். அவன் விடவே இல்லை. இந்த ஓட தண்ணி இறைச்சல்ல உன் சத்தம் வெளியே கேட்காதுன்னு சொன்னான். எனக்கு ஒரே பயம், நெஞ்சு படபடன்னு அடிச்சுது. அவனுக்கு கை இரும்பு மாதிரி இருந்தது. பிடிய நல்லா தட்டி பார்த்தேன், முடியவே இல்லை. நீ இப்போ பார்த்தியே, சின்ன பாறைக்கு பக்கத்தில் பொடி மணல் கிடந்ததே, அந்த இடத்துல பின்னாடி என்னை இழுத்துட்டு பின்னோக்கி நடந்தான். நான் விடாம அந்த மோனை இந்த மோனை நல்லா திட்டினேன். திடீரென இந்த மணலில் என்னை தள்ளி போட்டுட்டு என் சேலையை கழட்டிட்டான். என்னை செவிட்டில் சட்டுன்னு ஒரு அடி போட்டான். என் கண்ணில் மின்னல் தெரிச்சுது, ஒரு கிறக்கம். அடுத்து என்ன நடந்ததோ எல்லாத்துக்கும் என்னால் ஒரு எதிர்ப்பையும் காட்ட முடியலை. நான் ஏதோ வித்தியாசமாக இருந்துச்சு. சேலையெல்லாம் எடுத்து உடுத்தேன். நான் சேலை உடுக்கும்போதே என்னை அப்படி இருக்க இப்படி இருக்க அப்படின்லாம் வர்ணிச்சான். எடையும் முறையும் இப்படி வா, நீ நல்லா அழகா இருக்க, என்னால் மறக்க முடியுமா அப்படின்லாம் சொன்னான். நீ என்ன சொன்ன என்றேன் நான். நான் வரமாட்டேன், பணத்தை அவன் மூஞ்சில் தூக்கி எறிஞ்சிட்டேன். அப்புறம் என்ன சொன்னான், உன் வீட்டில் ராத்திரி ஏறி குதிப்பேன், யாராவது பார்த்தா நீ கூப்பிட்டு தான் வந்தேன், காட்டில் என் கூட பல தடவை படுத்திருக்கா அப்படின்னு சொல்லுவேன்னு சொன்னான். நாய்க்கு பிறந்த பையன், அவனை வெட்டு கத்தியால ஒரே போடா போட வேண்டியதானே டி என்றேன். அப்படித்தான் நினச்சேன், வீட்டில் கூப்பிட்டு போடலான்னு. ஆனால் என்ன செய்ய, காட்டுக்கு வேலைக்கு போகிறவளுகெல்லாம் மோசமானவளாக தான் இருப்பாளுகன்னு எல்லாருக்கும் ஒரு பேச்சு இருக்கு என்றாள் பாக்கியம். அதுக்காக என்ன செய்ய சொல்கிற? அவர்கிட்ட சொல்லலாம்னா அது வேற வினையாகும். அவனோ சாராயங்காய்ச்சிற பட்டி பைய, அவனுக்கு தள்ள அவனுக்கு மேலே. அதனால யோசித்தேன், பிள்ளைகளை வளர்க்கணுமே, வீட்டுக்கு வராத, நானே இந்த மாதிரி வாரேன்னே. 100 ரூபா தந்தான், வாங்கினேன். அப்புறம் நீ அடிக்கடி வருவ அப்படிதானே என்றேன். அடிக்கடி வரமாட்டேன், சில நேரம் காத்திருந்து கூப்பிடுவான், அன்னைக்கு வருவேன். ஆனால் யார்கிட்ட எங்கள் பழக்கத்தை அவன் சொன்னதே இல்லை. அப்போ ஐக்கியமாகிட்ட அப்படிதானே என்றேன். அப்படி இல்லடி தானோ, என்ன அவன் இப்படிலாம் இழுத்துக்கிட்டே நல்லா வர்ணிப்பான், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் புருஷன் கூட வர்ணிக்க மாட்டான்டி.
எந்த புருஷன் பொண்டாட்டியை வர்ணிச்சிருக்கான்? அதுக்காக எல்லாருமே தடமாறியா போயிட்டாளுக. உனக்கு அவன் மேல ஒரு இது, அதனால போனேன்னு சொல்லு என்றேன் நான். சத்தியமா அப்படி இல்லடி தானோ, எனக்கு சூழ்நிலை அப்படி ஆயிப்போச்சு. நீ சொல்றதும் சரிதான், எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் தடம் மாறுறதுக்கு சூழ்நிலையும் ஒரு காரணம்தான் என்றேன். ஆமாண்டி தங்கச்சி, எனக்கும் அப்படி தாண்டி ஆயிப்போச்சு. நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாதடி. இதை நான் சொன்னா உன் கூட சேர்ந்து நடக்கிறதுக்கு என்னையும் தப்பால பேசுவாங்க. ஏட்டி, மழை வரது மாதிரி இருக்கு, விருன்னு கீழே போயிருவோம் வா என்றாள் பாக்கியம். சாக்குகளை தூக்கி கொண்டு கீழே வந்தோம். தண்ணிப்பாறை ஓடை தாண்டியது. குளிச்சுட்டு வரட்டா என்றாள் பாக்கியம். வேண்டாம் டி, சின்னசாமி பண்ண வாரான், நீ கீழே ஆத்துல போய் குளி என்றேன். இருவரும் கீழே மாற நடந்தோம்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
காட்டுத்தனம்
நாவல் அத்தியாயம் 16
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji Puran Singh.
அத்தியாயம் 17. கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.